Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது சுறா புட்டு தாங்க. எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம வீட்டில் நம்ம வீட்டு குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முறை நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். நான் வந்து இந்த மாதிரி ஒரு 2 சுறா மீன் வாங்கி சுத்தம் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போது இதை வந்து எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இந்த தண்ணியில் ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூளும் கொஞ்சமாக உப்பும் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு இது கூட நாம் எடுத்து வச்சுருக்க இந்த சுறா மீன் துண்டுகளை இதில் சேர்த்துக்கலாம். நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். போட்டு ஒரு நிமிஷத்துலேயே எடுத்துக்கலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விடக்கூடாது. வெந்து வந்தால் போதும். இந்த மாதிரி ஒரு கொதி வந்தோடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி வேறொரு பிளேட்டில் மாற்றி இந்த மீன் துண்டுகளை எடுத்து வச்சுடுங்க. இந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் வந்து இட்லி பாத்திரத்தில் கூட இந்த மீன்களை அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வேக வச்ச மீனை வந்து வேறு பிளேட்டில் மாற்றிட்டு இது வந்து சூடு ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி வந்து தோலை உரிங்க. அது அழகாக நல்லா உரிக்கிறதுக்கு வந்துடும். இந்த மாதிரி தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கணும். உரித்ததுக்கப்புறம் கூட நீங்கள் லைட்டாக ஒரு வாஷ் மட்டும் பண்ணிக்கோங்க. ஏன்னா மேலே நர நரன்னு ஒரு மாதிரி மண் இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இன்னொரு தடவை கூட வாஷ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா மீன் வந்து வெந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த மீன் வந்து ரொம்ப சாஃப்டானது, ரொம்ப வந்து குழைய விட்டுறக்கூடாது. நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை வந்து கை வச்சு நல்லா உதிரியாக எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிச்சு ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த புட்டு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். அடுத்து ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. சேர்த்தா நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இந்த மீனோட வந்து ஸ்மெல்லு இருக்காது. இப்போ இது கூட 2 பெரிய வெங்காயத்தை வந்து நல்லா பொடிசாக நறுக்கி வச்சுருக்கோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு பூண்டு எவ்வளோ சின்னதாக நறுக்க முடியுமோ அந்தளவுக்கு சின்னதாக நறுக்கி, இஞ்சி ஒரு துண்டு தோல் சீவி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. அதையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே கிளறி விடுங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் எண்ணெயிலே வதக்கிக்கலாம். இப்போ இது கூட பச்சை மிளகாய் இருந்தாலும் பச்சை மிளகாவை கீறி போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா காய்ந்த மிளகாய் கூட சேர்த்துக்கலாம். நான் காய்ந்த மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து கிளறிக்கலாம்.
நீங்கள் காரத்திற்கு வேணால் மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு நாம் இந்த சுறா மீன்களை வந்து வேக வச்சு உதிரியாக எடுத்து வச்சுருக்கோம்ல, இதை வந்து இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. பாருங்கள், ரொம்ப வந்து கொல கொலன்னு ஆக்கிடாமல் கரெக்டான பதத்துக்கு எடுத்து இந்த மாதிரி நல்லா உதுத்தி எடுத்து விடுங்க. இது பார்க்குறதுக்கு ஒரு முட்டைப்பொடி மாசு மாதிரி தான் இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இதில் நாம் எந்த அளவுக்கு இந்த பூண்டும் மிளகுத்தூளும் சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு வந்து டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். நமக்கு இந்த மீனோட ஸ்மெல் இல்லாமல் நல்லா ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். அது மாதிரி குழந்தைங்களும் சாப்பிட்றதுக்கும் நல்லா ஏற்ற மாதிரி இருக்கும். அதனால் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா இன்னும் 2 ஸ்பூன் கூட மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா இது மாதிரி கிளறி விடுங்க. நம்ம ஏற்கனவே இந்த மீன் வந்து வேக வச்சு தான் எடுத்திருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் இருக்கணுன்ற அவசியம் இல்லை. பாருங்கள், நமக்கு இந்த சுறா புட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வெங்காயம் பூண்டு கூட நம்ம எண்ணெயிலே வதக்கி தான் எடுத்திருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் டைம்லாம் எடுக்காது. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா கண்டிப்பாக வீட்டில் சின்ன பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே ஸ்நாக்ஸ் மாதிரி கூட போட்டு கொடுத்தோம்னா எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ரசம் சாதம் வச்சு இந்த மாதிரி புட்டு செஞ்சு கொடுங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம மீன் வச்சு செஞ்சுருக்கோன்றது தெரியாது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for